ஸ்கூல் லாஸ்ட் டே அப்போ நேராக ஐஸ்கிரீம் ஷாப்புக்கு போயிட்டு நிறைய ஐஸ்கிரீம் வாங்கி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கிட்டோம். ஏன்னா இன்னைக்கு ஃப்ரெண்ட்ஸ் கூட ice cream day celebration. Ice cream டேன்னு சொன்னதுக்கு அப்புறம் எல்லாரும் ஜாலியாக அவங்களோட கலரிங் கிட்டெல்லாம் எடுத்துட்டு வந்துட்டாங்க. இப்போ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து ஐஸ்கிரீம் வரைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனா நான் மட்டும் உட்காந்து சினமரோல் வரைஞ்சிக்கிட்டு இருக்கேன். எல்லாரும் கற்பனையில இருக்க ஐஸ்கிரீம்ஸ் எல்லாம் வரைஞ்சி தள்ளிட்டோம். ஓகே ஓகே, ஐஸ்கிரீம் வரைஞ்சதெல்லாம் போதும், எப்போடா ஐஸ்கிரீம் சாப்பிட குடிப்பீங்க அப்படின்னு ஃப்ரெண்ட்ஸோட மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்டுருச்சு. இப்போ உடனே அவங்களோட ஃபேவரட் ஐஸ்கிரீம்ஸை எல்லாருக்குமே கொடுத்தாச்சு. இது எங்களோட ஐஸ்கிரீம் சேர்ஸ்.
Apate, apate ke ke na, apatia, apate.